கருவேப்பிலை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் கருவேப்பிலை யாரெல்லாம் அதிகம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மலச்சிக்கல், அஜீரணம் போன்ற பிரச்சனைகளை சரிசெய்யும். கெட்ட கொழுப்பை குறைத்து இதய நோய்கள் வராமல் தடுக்கும். இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவும். உடல் எடையை குறைக்க உதவும். அழற்சி எதிர்ப்பு, உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும். வைட்டமின் ஏ சத்து இருப்பதால் கண் பார்வைக்கு நல்லது. முடி வளர்ச்சி, முடி உதிர்வு மற்றும் நரையை தடுக்கும். உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இரும்புச்சத்து நிறைந்துள்ளதால் இரத்த சோகையை சரிசெய்ய உதவும். பொதுவாக கருவேப்பிலை அனைவருக்கும் பாதுகாப்பானது. இருப்பினும் சில சமயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும்? கருவேப்பிலைக்கு அலர்ஜி உள்ளவர்கள். கருப்பை சுமையுள்ள பெண்கள் அதிகமாக உட்கொள்வது தவிர்க்கலாம், அளவு முக்கியம். சிக்கலான சிறுநீரக நோய்கள் உள்ளவர்கள் மருத்துவரிடம் ஆலோசிக்க வேண்டும்.